வணக்கம். நம்ம முத்திரை சேனலில் வந்து பஞ்சபூதம் நம் விரல்களும் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன்னா பஞ்சபூத சக்தி நம்ம விரல்களோட சேர்ந்துருக்கிறதுனால தான் அந்த பஞ்சபூத தன்மையை இணைக்கும் போது நம்ம சக்தி நிலைப்பாடு வந்து வேலை செய்யுது. அதில் ஒவ்வொரு விரலுக்கும் ஒரு பூதம் இருக்குது. அதில் கட்டை விரல் அப்படிங்கிறது நெருப்பு பூதமாகவும், ஆள்காட்டி விரல் அப்படிங்கிறது உங்களுக்கு காற்று பூதமாகவும், நடுவிரல் அப்படிங்கிறது ஆகாய பூதமாகவும், மோதிர விரலுங்கிறது நிலபூதமாகவும், சுண்டு விரல் என்பது நீர் பூதமாக இருந்து செயல்படுது. அதனால தான் யாராவது பசங்க யூரின் போகிறாங்கன்னா எப்படிம்பாங்க, அப்படி இயற்கையாகவே நமக்கு விரல் வந்து தானாகவே அப்படி போகும். காரணம் என்ன அப்படின்னா அந்த பூதம் அங்கிருந்து வேலை செய்யறதுனால எடுத்த உடனே அப்படி காமிக்கும். அப்படி ஒவ்வொரு பூதத்தினோட தன்மையுமே நம் முன்னோர்கள் வந்து விரலுக்குள்ளேயே கண்டுபிடிச்சி அடக்கி அதனை நாம் கட்டுப்படுத்துகின்ற பொழுது அல்லது மேம்படுத்துகின்ற பொழுது குறைக்கும் போது நம்ம உடம்போடைய ஆரோக்கிய தன்மைங்கிறது எப்படி செயல்படுது அப்படிங்கிறத வெளிப்படுத்தி சொல்லக்கூடியது தான் இந்த பஞ்சபூத தன்மையுடைய முத்திரை வெளிப்பாடு. சரிங்களா? அதுக்கு நீங்கள் இந்தந்த விரல்களை சேர்க்கும் போது உங்களுக்கு அந்தந்த பூதங்கள் வந்து வேலை செய்ய தொடங்கும். அந்த பூத இணைவுனால் நம்ம உடம்புல தேகத்தில் ஆரோக்கியம் வந்து வேலை செய்ய தொடங்கும். சரிங்களா? ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இதை நீங்கள் பயிற்சி பண்ணும்போது அடுத்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நாம் சக்கரத்தை பற்றி போட்டிருக்கோம். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் நாம் இதெல்லாம் எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. யாருக்காவது ஆன்லைன் கிளாஸ் மூலமாக முத்திரை கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் தாராளமாக தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.